Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல போட்டியாளர்கள் தங்களோட சக போட்டியாளர்களை பத்தி என்ன நினைச்சிருக்காங்க அப்படிங்கறது தான் இந்த இடத்துல பகிர்ந்துக்கிறாங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா முதல்ல ஆனந்தியை பொறுத்தளவுல டாப் சிக்ஸ் போட்டியாளர்கள் உங்களோட சக போட்டியாளரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்கறாங்க. இதுல முதல்ல முத்துக்குமரன் வந்து ஜாக்லின் வந்ததுல இருந்தே நான் ஜாக்லினை சந்தேக லிஸ்ட்ல தான் வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உண்மையாவே ஜாக்லின் வந்து பல இடங்கள்ல முத்துக்குமரன் கிட்ட நெருங்கணும்னு பார்க்கும்போது முத்துக்குமரன் வந்து விலகிதான் போயிருக்காரு. எதுக்காகனா ஜாக்லின் கிட்ட உண்மை இல்ல, அவ போலியானவ, அவளை பொறுத்தளவுல முதுகுல குத்துற துரோகி அப்படிங்கிறது முத்துக்குமரனுக்கு தெரியும். ஆமாங்க, போன வார வீக்கெண்ட்லயே பாத்திருப்பீங்களே, ரவீந்தர் வந்து பணப்பெட்டி விஷயமா எல்லார்கிட்டையும் பேசியிருக்காரு. ஆனா விஜய் சேதுபதி பேசும்போது இல்ல சார், முத்துக்குமரன் கிட்ட ரவீந்தர் பெட்டியை பத்தி பேசவே இல்ல அப்படிங்கிற மாதிரி அடிச்சதுக்கு மேல அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த அம்மா பண்ற விஷயங்களை யாராவது சொன்னாலே இந்த அம்மாவுக்கு கோவம் வந்துரும். அதே நேரத்துல இந்த அம்மா பார்க்காதது நடக்காதது எல்லாத்தையுமே நடந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இருந்தாலும் தெரியாம பண்ணிட்டேன்டா, எனக்கு அப்படிதான்டா தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்லவன் நடிப்பு நடிப்பாங்க பாருங்க, வேற லெவல்ல இருக்கும். என்னதான் இருந்தாலும் அந்த பிரச்சனையை பொறுத்தளவுல வீக்கெண்ட்லயே தீபக்லாம் சொல்லியிருப்பாரு, இல்லம்மா ரவீந்தர் வந்து என்கிட்டயும் பேசினாரு முத்துக்கிட்டையும் பேசியிருந்தாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் ஜாக்லினுக்கு இப்ப என்ன வேணும்? முதல் இடத்துல முத்துக்குமரன் தான் இருக்கான், அவனை அடிச்சு காலி பண்ணும் அப்படிங்கறது தான் ஜாக்லினோட கேம் பிளே. அதுக்காக தான் போன வாரம் அப்படி ஒரு கேவலமான கேம் ஆடினாங்க. வந்த முதல் வாரத்துல இருந்து அந்த கேவலமான கேமை தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க. தர்ஷிகா எல்லாம் கண்டிப்பா டாப் ஃபைவ் குள்ள வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு போட்டியாளர், அவங்கள விஷால் கிட்ட காதல் அப்படிங்கிற மாதிரி கோத்து விட்டாங்க. அதே மாதிரி தான் ஜெஃப்ரியா இருக்கட்டும் ரயானா இருக்கட்டும் கேம் சூப்பரா ஆடினாங்க. ஆனா கோவா கேங் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேங்க சேர்த்து ஜெஃப்ரியோட கேமை முடிச்சு விட்டாங்க போங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி ரயான், ரயானை பொறுத்தளவுல டிடிஎஃப் டாஸ்க்கு அப்புறமா தான் தனியா பேசுறான். அதுலயும் அவங்க அம்மா அக்கா ரெண்டு பேரும் கொடுத்த செருப்படிக்கு அப்புறமா தான் அவன் திருந்திருக்கான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ரயான் பேச வந்தாலே அவனுக்கு பதிலா நான் பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி ரயானை விளையாடவே விடல. அதே மாதிரி சௌந்தர்யாவோட கேமை கெடுத்ததுலயும் ஜாக்லினோட பங்கு அதிகம். மஞ்சரியோட வெளியேற்றம் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அந்த வகையில முத்துக்குமரன் சொல்ற மாதிரியே ஜாக்லினை நம்ப முடியாது, அவளை ஒரு சந்தேக லிஸ்ட்ல தான் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் சொல்றாரு. அடுத்ததா ரயான் வராரு. ரயானை பொறுத்தளவுல பவித்ராவை எனக்கு சுத்தமா பிடிக்காது, நிறைய விஷயங்கள்ல அவளுக்கும் எனக்கும் தான் அதிகப்படியான முரண்பாடுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரயான் சொல்றாரு. அடுத்ததா ஜாக்லின். ஜாக்லினை பொறுத்தளவுல விஷால் ஒரு கேமை விளையாடுறதுக்கு முன்னாடி ரொம்பவே யோசிச்சு விளையாடுறான், அதனாலதான் அவனை பத்தி புரிஞ்சுக்க எனக்கு ரொம்ப நாள் ஆயிருச்சு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. கடைசியா வர்ற சௌந்தர்யாவை பொறுத்தளவுல முத்துவோட ஸ்ட்ராட்டஜியா இருக்கட்டும் இல்லைன்னா அலைன்ஸா இருக்கட்டும் இந்த மாதிரி விஷயங்கள் முத்துக்கிட்ட எனக்கு சுத்தமா பிடிக்காது, அதுக்கு வந்து நான் முரண்படுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இத்தோட இந்த promo முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த promo வை பொறுத்தளவுல டாப் சிக்ஸ் போட்டியாளர்கள் தங்களோட சக போட்டியாளர்களை கழுவி ஊத்துற மாதிரி காட்டியிருக்காங்க. ஆனா என்ன பொறுத்தளவுல இந்த டாஸ்க் இப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்ல. எதுக்காகனா நேத்தே ஆனந்தி சொல்லியிருந்தாங்க, எப்பா முழுக்க முழுக்க நம்ம வன்மத்தை கொட்டி முடிச்சிட்டோம், கடைசி வாரத்துல இருக்கிறோம், உங்க சக போட்டியாளர்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, அதாவது அவங்க கிட்ட இருக்கிற பாசிட்டிவ் பத்தி பேசுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அதை தான் பேசியிருப்பாங்க. ஸ்டார்டிங்ல இப்படி பேசிட்டு அதுக்கப்புறமா அவங்கள புகழ்ந்து பேசியிருப்பாங்க.
இன்னைக்கு இறக்குறதுக்கு பெருசா எந்த கண்டென்ட்டுமே இல்லடா, அதனால இப்படி கட் பண்ணி போடுறேன் அப்படிங்கிற மாதிரி தான் promo கட் இருக்குது. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம். அதே நேரத்துல அன்ஷிதா அப்படிங்கிற ஒரு போட்டியாளர் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா வன்மத்தை கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா முத்துக்குமரன் மேல வன்ம மலையை பொழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா இவங்களோட காதல் கண்டென்ட் திரும்பவும் ஸ்டார்ட் ஆயிருது. இதெல்லாம் காதல் கண்டென்டா அப்படிங்கறது எனக்கு புரியலங்க. அது எப்படிங்க அன்ஷிதாவுக்கு மட்டும் ஃப்ரெஷ்ஷா இருக்கிற யாரையும் பிடிக்காதா அப்படிங்கிறது தெரியல. கல்யாணம் ஆன அர்ணவ் கூட காதல் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி கிசு கிசு வந்துச்சு. இந்த Bigg Boss வீட்லயுமே தர்ஷிகாவும் விஷாலும் காதல் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் கண்டென்ட் போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்கிடையில எப்படி அன்ஷிதா பூந்தாங்க அப்படிங்கிறது தெரியல. என்னதான் இருந்தாலும் அன்ஷிதா கடைசி வாரங்கள்ல பண்ற வேலைகளை பார்க்கும்போது நமக்கெல்லாம் இரிட்டேட் ஆகுது அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.